சிம்ம லக்னத்துக்கு சுக்ரன் எட்டாம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் வெளி தன்னுடைய மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடிய நபர்களாக வந்து இருக்க மாட்டாங்க. அதாவது மனசுக்குள்ளே ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில நேரம் சில ரகசியங்களை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சுமந்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. பொதுவாக இவங்க வந்து ஆபத்தான காரியங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இல்லை கஷ்டமான வேலையை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இல்லை பிரச்சனைக்குரிய வேலைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான எந்த ஒரு சிக்கல்களோ எந்த ஒரு பிரச்சனைகளோ வந்தாலுமே தன் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசாமல் தன்னந்தனியாக அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய மன ஆற்றல் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். எவ்வளோதான் கடினமான வேலையாக இருந்தாலும் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து இவங்ககிட்ட வந்து இருக்கும். அதே நேரம் சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு வந்து மனக்குழப்பம், மன சோர்வு உள்ள நபர்களாக இருப்பாங்க. ஆனால் அதை வெளியில் காமிக்க மாட்டாங்க. அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். அதனாலே இவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து சில பின்னடைவுகள் வந்து ஏற்படும். நன்றி, வணக்கம்.